Hi friends, good evening. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து நீங்கள் ஒரு சூப்பரான ட்ராவல் வீடியோ தான் பார்க்க போறீங்க. ட்ராவல் வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நான் வந்து ட்ரிவாண்ட்ரத்துக்கு போக போகிறேன். எதில் போக போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, ட்ரெயினில் போக போகிறேன். ஸோ நான் ட்ரெயினில் போய் கிட்டத்தட்ட 1 இயர் பக்கத்தில் ஆச்சு. எனக்கு ட்ரெயினில் போகணும்னு ரொம்ப ஆசை வந்துட்டு, வீட்டில் சும்மா இருக்கும்போது போர் அடிக்குது. அப்போ எங்கேயாவது போகலான்னு பிளான் பண்ணும்போது குழித்துறை டு ட்ரிவாண்ட்ரம் வரைக்கும் ட்ரெயினில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுச்சு. அதனால நான் வந்து கிளம்பியிருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டைம் வந்து கரெக்டாக 4:30 மணி ஆச்சு. 5:15க்கு கன்னியாகுமரி டு கொல்லம் ஒரு மெமு இருக்குது. அப்படின்னா கொல்லம் மெமு ட்ரெயின் வந்து 5:15க்கு வந்து குளித்துறையில் வருது. ஸோ நான் அந்த ட்ரெயினில் தான் நான் வந்து போக போகிறேன். குழித்துறை டு ட்ரிவாண்ட்ரம் வரைக்கும் போயிட்டு ரிட்டன் வர்றதுக்கு அந்த டைமில் ட்ரெயின் இல்லை. அதனால ரிட்டன் வந்து நான் பஸ்ஸில் வர போகிறேன். ஸோ அந்த வீடியோ தான் நீங்கள் இன்னைக்கு வந்து பார்க்க போகிறீங்க. ஸோ வாங்க இப்போ நம்ம கிளம்பிடலாம். நான் கிளம்புறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் முதல் தடவை நம்ம வீடியோஸை பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா எக்கச்சக்கமான வீடியோஸ் நம்ம சேனலில் இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சாதான் இனி வரக்கூடிய அப்கமிங் வீடியோஸை நீங்கள் பார்க்க முடியும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் ட்ரெயினில் ட்ராவல் பண்ணி எவ்வளவு நாளாச்சு, இல்லை டெய்லி ட்ராவல் பண்ணுறீங்கன்னா உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட்ஸில் வந்து ஷேர் பண்ணுங்கள்.
இப்போ நம்ம குழித்துறை வந்தாச்சு. இந்த குளித்துறையில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ரொம்பவே கூட்டம். ஏன்னா இன்னைக்கு வந்து சண்டே ஆனதால் நிறைய பேர் வந்து ஊருக்கு போகிறவங்க, வேலைக்கு போகிறவங்க, ஸோ இந்த மாதிரி ரொம்பவே கூட்டமாக இருந்தது. இதில் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து சென்னைக்கு போகிறவங்க ரொம்பவே கூட்டமாக இருந்தது. 5 மணிக்கு வந்து ஒரு ட்ரெயின் வரும். அதாவது சென்னை எக்மோர் அந்த ட்ரெயின் வரும், அனந்தபுரி எக்ஸ்பிரஸ். அதுக்காக நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. நானும் டிக்கெட் எடுத்தாச்சு. என்னோட ட்ரெயின் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது பிளாட்ஃபார்மில் தான் வரும். நான் வந்து ரெண்டாவது பிளாட்ஃபார்முக்கு வந்து போயிட்டு இருக்கேன்.
இப்போ நான் வந்து குளுத்துறா ரயில்வே ஸ்டேஷனில் இருக்கேன். இப்போ தான் அனந்தபுரி எக்ஸ்பிரஸ் வந்து சென்னைக்கு போச்சு, சென்னை எக்மோருக்கு. நான் வந்து திருவனந்தபுரம் போகணும். எனக்கு வந்து 5:15க்கு ட்ரெயின்னு நினச்சேன். பார்த்தீங்கன்னா 5:50க்கு தான் வருமா ட்ரெயின். இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் இருக்குது. இப்போ தான் அனௌன்ஸ் பண்ணாங்க. நான் வந்து கொல்லம் மெமோன்னு நினச்சேன். ஆனால் இது வந்து வேற ஏதோ ஒரு ட்ரெயின்னு நினைக்கிறேன். அன்ரிசர்வ்டுன்னு ஏதோ சொன்னாங்க. கரெக்டாக தெரியல, எதுன்னு தெரியல. எந்த ட்ரெயின் வந்தாலும் நம்ம ஏறி போயிட வேண்டியதான். இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஸ்டேஷன்ல வந்து உட்கார்ந்தே பல வருஷம் ஆச்சு. ரொம்ப நாளான மாதிரி இருக்கு. 1.5 வருஷத்துக்கிட்ட ஆச்சு. இன்னைக்கு வந்து இங்கே உட்காரும் போது ஒரு வித்தியாசமான ஒரு ஃபீலிங்காக இருக்கு. ஏன்னா அந்த அனௌன்ஸ் பண்ணக்கூடிய சவுண்டு, ட்ரெயின், நிறைய ஆட்கள், ட்ரெயின் சவுண்டு இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப டிஃப்ரெண்டான ஒரு ஃபீலிங்காக இருக்கு. 1.5 வருஷம் கழிச்சு நான் வந்து ட்ரெயினில் வந்து டிராவல் பண்ண போறேன் இன்னைக்கு.
இப்போ நம்ம ட்ரெயினில் ஏறியாச்சு. இந்த ட்ரெயினோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ட்ரெயினோட ஸ்டார்டிங்ல இருந்து எண்டு வரைக்கும் நீங்கள் வந்து நடந்து போகலாம். வேற ட்ரெயின்னு சொல்லும்போது நீங்கள் ஒவ்வொரு பெட்டியாக ஏறி இறங்கலாம். ஆனால் இந்த ட்ரெயின் அப்படி கிடையாது. ஒரேடியாக நீங்கள் நடந்து அந்த ட்ரெயினோட ஸ்டார்டிங்ல இருந்து எண்டு வரைக்கும் போக முடியும். இந்த ட்ரெயின்லையும் பார்த்தீங்கன்னா கூட்டம் கொஞ்சம் அதிகமாக தான் இருந்தது. உட்கார சீட்டே கிடைக்கல. கடைசியில் வந்து எப்படி எல்லாமோ ஒரு இடத்துல போய் உட்கார்ந்துருந்தேன். ட்ரெயினில் போகும்போது பார்த்தீங்கன்னா என்னோட பக்கத்தில் உட்காந்து பேசுறதுக்கு ஒரு பையன் இருந்திருந்தான். அவன்கிட்ட நான் பேசி பேசி போயிட்டே இருந்தேன். இந்த ட்ரெயின் பார்த்தீங்கன்னா ரொம்பவே லேட் இன்னைக்கு. ஆக்சுவலாக இது வந்து 4:50க்கெல்லாம் வரக்கூடிய ட்ரெயின் 5:15ன்னு சொல்லி 5:45க்கு தான் அந்த ட்ரெயினே வந்தது. கரெக்டாக வந்து 6:30 6:45க்கெல்லாம் ட்ராண்ட்ரம் போய் சேரும். ஆனால் இந்த ட்ரெயின் வந்து ரொம்ப ஸ்லோ, ரொம்ப லேட் ஆனதால 7:15 மணிக்கு தான் போய் சேரும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
கடைசியில் நம்ம ட்ரிவாண்ட்ரத்துக்கு வந்தாச்சு. நம்முடைய ஆசையும் நிறைவேறிடுச்சு. என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, பரவாயில்ல. நம்ம ட்ரெயினில் போய் ரொம்ப நாளாச்சு. போகும்போது ஒரு டிஃப்ரெண்ட்டான கொஞ்சம் நல்ல ஜாலியாக தான் இருந்தது. ஏன்னா ரொம்ப பெருசாக சொல்ல முடியாது, ஓரளவுக்கு பரவாயில்லாம தான் இருந்தது. ட்ரிவாண்ட்ரம் வந்தாச்சு. நம்ம இனி திரும்ப வந்து வீட்டுக்கு போகணும். வீட்டுக்கு போகிறதுக்கு நம்ம வந்து பஸ் ஸ்டாண்டு போகணும். ஸோ பஸ் ஸ்டாண்ட் வந்து தெரியும் உங்களுக்கு, ட்ரிவாண்ட்ரம் சென்ட்ரலுக்கு ஆப்போசிட்டில் தான் நம்முடைய பஸ் ஸ்டாண்ட் வரும். ஸோ அங்கே நான் வந்து போயிட்டு இருக்கேன். இனி நம்ம வந்து பஸ் ஏறி வீட்டுக்கு போக வேண்டியதுதான். ஸோ இந்த மாதிரி என்னுடைய ட்ரெயின் டிராவல் வந்து நல்லபடியாக முடிஞ்சுது. இந்த வீடியோ பற்றி உங்க கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட்ஸில் வந்து ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோட கிளம்புறேன். நாளைக்கு மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். பாய்.